மதுரோ சம்சாரம் கொடுத்த ஓவர் பில்டப். நியூயார்க் கோர்ட்டில் அரங்கேறிய பாசமலர் சீன். மதுரோ கோர்ட்டில் கத்துனது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போது அவரது மனைவி சிலியா புளோரஸ் செய்த அலப்பறைதான் டாப் டக்கர். அமெரிக்கா என்னை பிடிக்கும்போது என் விலா எலும்பை உடைத்து விட்டார்கள், மூச்சு விடவே முடியலை, ஐயோ அம்மா என்று கோர்ட்டில் ஒரே அழுகாச்சி சீன் போட்டிருக்கிறார். இதை பார்த்த அமெரிக்க ஜட்ஜ், அட பாவமே, சரி சரி, முதல்ல இவங்கள ஒரு எக்ஸ்ரே எடுத்துட்டு வாங்கப்பா என்று சொல்லியிருக்கிறார். மதுரோ ஒரு பக்கம் ஆக்ஷன் படம் காட்டினால், அவர் மனைவி மெகா சீரியல் ரேஞ்சுக்கு சென்டிமெண்ட் காட்டி நியூயார்க் போலீஸையே கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. தங்கச் சங்கிலி பட்டுத்துணி என்று ஜொலித்த சிலியா இப்போது நீல நிற ஜெயில் ட்ரெஸ்ஸில் பார்ப்பதற்கு ஏதோ ஹாஸ்டலில் வார்டனிடம் திட்டு வாங்கும் மாணவி போலவே இருந்தாராம். எங்க தலைக்கு $15 மில்லியன் பரிசுத் தொகை அறிவிக்க நீங்க யாரு என்று மதுரோ ஒரு பக்கம் கேட்க, ஐயா நாங்க ரொம்ப நல்லவங்க, எங்களை விட்டுடுங்க என்று சிலியா கேட்க, இவர்களது கெமிஸ்ட்ரியை பார்த்த அமெரிக்கர்கள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஊர்ல இருந்த கொக்கைன் எல்லாம் பார்சல் பண்ணுனாங்களா என்று ஆச்சரியப்படுகிறார்கள். மொத்தத்தில் அந்த நீல நிற டிரெஸ்ஸில் அவர்கள் ஜோடியாக இருந்தது பிக் பாஸ் வீட்டுக்குள் நுழைந்தது போலவே இருந்ததாம். இப்போதைக்கு இவர்களுக்கு பெயில் எல்லாம் கிடையாது, ஒன்லி ஜெயில் தான். ஜட்ஜ் ஐயா, எங்க மேல தப்பே இல்லை என்று இவர்கள் எவ்வளவுதான் நடிக்க ட்ரை பண்ணினாலும் அமெரிக்கா விடவே இல்லை. மார்ச் 17ஆம் தேதிதான் அடுத்த வாய்தா. அதுவரைக்கும் மதுரோவும் சிலியாவும் ஜெயில் கம்பிக்கு பின்னாடி உட்கார்ந்து அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிச்சா என்ன பண்றது என்று கனவு காண வேண்டியதுதான். இந்த அரசியல் தம்பதிகளின் அடுத்த அதிரடி மார்ச் மாதம் தெரியும். அதுவரைக்கும் நம்ம மதுரோ அண்ணனும் சிலியா அக்காவும் ஜெயில் சாப்பாட்டை சாப்பிட்டு தெம்பாக இருக்கட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள அதிர்வு.com வாங்க. நன்றி, வணக்கம்.